Hi friends, time and work சம்மில் இன்னொரு மாடல் பார்ப்போம். ஒரு வேலையை 10 பெண்கள் 7 நாட்களிலும் 10 குழந்தைகள் 14 நாட்களிலும் முடிப்பர்னு வந்திருக்கு. அப்போ 5 பெண்கள் மற்றும் 10 குழந்தைகள் சேர்ந்து அதே வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பர்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேலையாக அதை வந்து 10 பேர், 10 உமன், 10 பெண்கள் என்ன பண்ணுவாங்க, 7 நாளில் முடிச்சிடுவாங்க. அதே வேலையை 10 குழந்தைகள் என்ன பண்ணுறாங்க, 14 நாள் முடிக்கிறாங்க. ஓகேவாப்பா? ஏன்னா எஃபிஷியன்சி பார்த்துக்கோங்க. பெண்கள் பெரியவங்க அவங்க வந்து ஒரே வேலை, அந்த வேலையை வந்து 10 பேர் சேர்ந்தாங்கன்னா 7 நாளில் முடிச்சிடுவாங்க. குழந்தைங்க சின்னவங்க அவங்களோட எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். அதே 10 குழந்தைங்க 14 நாளில் முடிக்கிறாங்க. அதே 5 பெண்களும் 10 குழந்தைங்களும் சேர்ந்து அந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது வந்து எஃபிஷியன்சி சம்மந்தமான சம்மு. இதை வந்து எந்த மாடலில் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்ப்போம். இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 10 உமன்ஸ் ஒரு வேலையை செய்ய 7 நாள் ஆகுதுப்பா. அதே வேலையை 10 சில்ட்ரன் அதே வேலையை செய்ய 14 நாள் ஆகுது. ஒரே வேலை தான், 10 குழந்தைங்க 14 நாள்லையும் 10 பெண்கள் 7 நாள்லையும் முடிக்கிறாங்க. இப்போ இதை நம்ம கேன்சல் பண்ணுவோம். 4 7 7 2 7 14. இந்த 10க்கும் இந்த 10க்கும் கேன்சல் பண்ணிடுவோம். பேலன்ஸ் இருக்கிறது 1 உமன் 2 சில்ட்ரன்ஸ். அப்போ 2 சில்ட்ரன் செய்கிற வேலையை ஒரு உமன் செஞ்சிடுவாங்க. அதுதான் இது. ஓகேவாப்பா? ஒரு வேலையை 2 குழந்தைங்க செய்கிற நேரத்தில் ஒரு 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 பெண் செஞ்சு முடிச்சிடுவாங்க. அதுதான் இப்போ நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இதில் நம்மள சம்மில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, 5 உமன் ப்ளஸ் 10 சில்ட்ரன் சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்போ இந்த சில்ட்ரன்ற இடத்துல நம்ம என்ன யூஸ் பண்ணிக்கலாம்னா, 2 சில்ட்ரனுக்கு ஒரு உமன், அப்போ 10 சில்ட்ரனுக்கு எத்தனை உமன்? 5 உமன் வருமா? ஓகேவாப்பா? 2 குழந்தைங்களுக்கு கம்பேர் பண்ணும்போது ஒரு பெண், இப்போ 10 குழந்தைங்களை கம்பேர் பண்ணும்போது 5 பெண்கள்னு வருமா? புரியுதா? அப்போ இங்கே 5 உமன் ப்ளஸ் இங்கே இந்த 10 சில்ட்ரன் பதிலாக நான் 5 உமன்னு போட்டுக்கிறேன். புரியுதா? இப்போ மொத்தம் எத்தனை பேர்? 10 உமன்னு நம்மளுக்கு கணக்கு வருதா? இங்கே தெரியலையா? 10 உமன் அப்படின்னு கணக்கு வருதா? ஆல்ரெடி நம்ம சம்பளம் என்ன கொடுத்துருக்காங்க? 10 பெண்கள் 7 நாட்களில் முடிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்மளுக்கு சம்பளம் கேட்டிருக்கிறதும் 5 பெண்கள் 10 குழந்தைகள் சொல்லியிருக்காங்க. அதை நம்ம கன்வெர்ட் பண்ணி மொத்தமாக 10 பெண்கள்னு சொல்லியிருக்கோம். அப்போ 10 பெண்கள் 7 நாளில் முடிப்பாங்க நமக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்களா? அப்போ 10 பெண்கள், 5 பெண்கள் 10 குழந்தைகள் சேர்ந்து அந்த வேலையை 7 நாட்களில் முடிப்பாங்க. புரியுதாப்பா? புரியலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருப்பி இந்த வீடியோவில் தெளிவாக சொல்கிறேன். இது போல் இன்னும் நிறைய வேணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு சம் கொடுக்குறேன், அது என்ன ஆன்சர்ன்றதை கண்டுபிடிச்சி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லை, இதிலே மாற்றிடுறேன். 50 பெண்கள் ஒரு வேலையை செய்ய 22 நாள் ஆகுது. அப்போ அடுத்துக்கப்புறம் 55 குழந்தைகள் ஒரு வேலையை செய்ய 10 நாள் ஆகுது. அப்போ 10 பெண்கள் 5 குழந்தைகள் சேர்ந்து இந்த வேலையை செய்ய எத்தனை நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்ச ஆன்சர் என்னன்னு கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூப்பா.